உதயநிதிகாரு மாதிரியான ஆட்கள் வந்து அந்த பெண்ணுக்காக மதம் மாறுறாங்க அப்படின்னா இவங்க எந்த நேரத்திலையும் எதுலையுமே நம்பிக்கையான ஆளா இருக்க மாட்டாங்கிறத புரிஞ்சுக்கலாம். அவ்வளவுதானே. இந்து மதத்தை ஒழிக்க போறாங்களா? அவங்க அப்பனாலே முடியல, அவங்க தாத்த பாட்டனாலேயே முடியாத ஒரு விஷயம் இது. அதை இவரு போய் ஒழிச்சிருவேன்னு சொன்னார்னா அது என்ன கணக்கு? தாலியர்த்தா மாடல் ஆட்சிக்கு வந்த பிறகு கோவில் நிறைய இடிச்சாங்க. 2021 சட்டமன்ற தேர்தலில் திமுக வாங்கின ஓட்டை விட 10% ஓட்டு இந்த வாட்டி குறைஞ்சிருக்கு. 3 வருஷத்துல 10% ஓட்டை இழந்து போய் நிக்குது திமுக. கிறிஸ்டினாவை கல்யாணம் பண்ணதுக்காக வேண்டி அது பேரை வேற கிருத்திகாணி மாத்தி ஊரை ஏமாத்திக்கிட்டாங்க. இந்து மதத்தை இழுத்து பழித்து பேசுறது வந்து அதுவும் ஒரு கிறிஸ்தவ மதத்துக்கோ முஸ்லீம் மதத்துக்கோ மதம் மாறி போனவங்க பேசுறது ரொம்ப சர்வ சுதந்திரமா பண்ணிட்டு இருக்காங்க. அது எப்படின்னு எனக்கு புரியல. நீங்க உங்களுக்கு அந்த மதம் பிடிச்சிருக்குன்னு போயிட்டீங்க, அதுல போய் ஒழிய வேண்டியதானே? அதுல என்னத்த இருக்கு? யாராவது உங்களுக்கு குறுக்க வந்து நின்னாங்களா? பொண்ணுக்காகவோ பணத்துக்காகவோ ஒரு வேலைக்காகவோ வேறு ஏதாவது ஒரு காரணத்துக்காக ஒருத்தன் மதம் மாறுறான் அப்படின்னா அது மாதிரி ஒரு கேவலம் அசிங்கம் வேற எதுவுமே இருக்காது. சார்ந்த மதத்தை பத்தி எதுவும் தெரியாது, கிறிஸ்தவ மதத்தை பத்தியும் தெரியாது, இல்ல முஸ்லீம் மதத்தை பத்தியும் தெரியாது. ஏதோ ஒண்ணு தாரேன்னு சொன்னா, பணம் தாரேன்னு சொன்னா மதம் மாறினேன், அவ்வளவுதான். கிறிஸ்தவனா மாறினாதான் நம்ம கல்யாணம் நடக்கும்னு ஒரு கிறிஸ்டினா இங்கிற கிருத்திகா சொல்றாங்க அப்படின்னா அதை ஏத்துக்கிட்டு ஒரு மடையனா இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின்கார் வந்து அதை ஏத்துக்கிட்டு போறாருன்னா இவர்கிட்ட என்ன தன்மை இருக்குன்னு நினைச்சு பாருங்க. எடப்பாடி வந்து சுண்ணத்தே பண்ணுனா கூட முஸ்லிம்கள் உங்களை நம்புற தயாரா இல்ல. நீங்க வந்து சிலுவையே சுமந்துட்டு திரிஞ்சாலும் கூட கிறிஸ்தவங்க உங்களை நம்ப தயாரா இல்ல.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் எழுத்தாளரும் அரசியல் விமர்சகருமான திரு Chinnappa Ganesan அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் விஜய், வணக்கம். Narathar Media உணர்வாளர்களுக்கு எனது பணிவான வணக்கம். ஒரு சின்ன வேண்டுகோள், ஏற்கனவே பல தடவை நம்ம சொன்னதுதான். அதாவது நான் எழுதி திரு அண்ணாமலை IPS அவர்களால் வெளியிடப்பட்ட மோடியின் தமிழகம், மோடி தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணார் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு, கிண்டல் பண்ணுறவங்களுக்கு பதில் சொல்கிற விதமாக எப்படியெல்லாம் அந்த திட்டத்தை இங்கே நடைமுறைப்படுத்தியிருக்காங்க, அதை எப்படியெல்லாம் இந்த திராவிடியா மாடல், இந்த தாலியர்த்தான் மாடல் இருக்குல்ல, இது எப்படியெல்லாம் அதை வந்து மூடி மறைச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத, இல்லைன்னா ஸ்டிக்கர் ஓட்டிட்டு இருக்காங்கிறத பற்றியும் நம்ம இதை கொஞ்சம் தொகுத்து சொல்லியிருக்கோம். ஒரு நல்ல புத்தகம், நிறைய பேர் கிட்டத்தட்ட 3300 புக்குக்கு மேலே இது வரைக்கும் சேல் ஆகிருக்கு. இந்த புக்கு வேணும்னு நினைக்கிறவங்க கட்டாயம் எனக்கு மெசேஜ் அனுப்புங்க. வாட்ஸ்அப்பில் வந்து அட்ரஸ் அனுப்பிவிடுங்க. ஜிபே இல்லை ஃபோன்பே மூலமாக நீங்கள் வந்து இதுக்கு பணத்தை அனுப்பிடலாம். 350 ரூபா புத்தகத்தினுடைய விலை. தபால், அதாவது கொரியர் செலவு தமிழ்நாடு பாண்டிச்சேரிக்குள்ளே 50 ரூபா, மற்ற மாநிலங்களுக்கு 100 ரூபா, இவ்வளோதான். அதாவது தமிழ்நாட்டில் நீங்கள் ஒரு புக்கு வாங்கணும் அப்படின்னு சொன்னால் 400 ரூபா அனுப்பிவிடுங்க. மற்ற மாநிலங்களுக்கு ஒரு புக்கு வாங்கணும்னா 450 ரூபா அனுப்பி விட்டீங்கன்னா புக்கு உங்களுக்கு வீட்டுக்கு வந்துடும். ஒரே நம்பர் தான், PhonePe number, GPay number, WhatsApp number எல்லாமே ஒரே நம்பர் தான். 9092345641.
9092345 641, அவ்வளோதான். அவசியம் இதை வாங்குங்க. வாங்கி ஏற்கனவே படித்தவங்க மற்ற நண்பர்களுக்கு வாங்கி கொடுங்க. இது வரைக்கும் வாங்கிட்டு பணம் அனுப்பாமல் யாராவது இருந்தால் கட்டாயம் எனக்கு வந்து அதை பணத்தை அனுப்பி விடுங்க. இது வரைக்கும் நீங்கள் பணம் அனுப்பி இல்லைன்னா அட்ரஸ் அனுப்பி உங்களுக்கு புக்கு கிடைக்கலன்னா மறுபடியும் தயவு செஞ்சு எனக்கு இந்த நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப்பில் அட்ரஸ் அனுப்பி விட்ருங்க. நன்றி.
திமுக அமைச்சரவையில் உள்ள முக்கிய அமைச்சராக இருக்கக்கூடிய உதயநிதி அவர்கள் சமீபத்தில் சனாதன தர்மம் ஒழிப்பு குறித்து அவர் பேசியிருந்தார். இது குறித்து தொடரப்பட்ட வழக்கில் தற்போது நிபந்தனை ஜாமீனை வழங்கியிருக்கிறது பெங்களூரு நீதிமன்றம். இந்த வழக்கையும் இது குறித்தான நகர்வுகளையும் உதயநிதிக்கு எந்த மாதிரியான தண்டனை வந்து கிடைக்க போகிறது, இதுல எந்த மாதிரியான வழக்கு விசாரணைகள்லாம் எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்றதெல்லாம் பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அதாவது இவர் வந்து நேரில் ஆஜரா ஆகாமல் இருக்கிறதுக்கு என்னெல்லாம் உண்டுமோ சித்து வேலைகள் எல்லாமே பார்த்தாங்க. அது ஒன்றும் நடக்கலை. ஏற்கனவே சுப்ரீம் கோர்ட்டில் போய் இந்த வழக்கை வந்து இது மாதிரி வழக்கு வந்து கர்நாடகா கோர்ட்டில், பெங்களூர் கோர்ட்டில் மட்டும் இது நடக்கலை. இது மாதிரி இந்தியா முழுக்க பல்வேறு இதில் பீகாரில் இருக்குது, யூபியில் இருக்குது, ஜம்முவில் இருக்குது, டெல்லியில் இருக்குது. இது மாதிரி பல்வேறு மாநிலங்களில் உள்ள ஹைகோர்ட்டுகளில் இந்த வழக்கு இவருக்கு மேலே சனாதன ஒழிப்பு பேச்சு, இந்து தர்ம ஒழிப்புன்னு பேசினார்ல, அந்த ஒழிப்பு பேச்சையை கண்டித்து வழக்கு தொடர்ந்துருக்காங்க. இது ஒரு நல்ல முன்னெடுப்பு. இதுக்கு முன்னாடியெல்லாம் இப்படி பண்ண மாட்டாங்க. இந்த கும்மிடி பூண்டிக்கு அந்த பக்கம் தெரியாது, இந்த பக்கம் உள்ளவங்களை வழக்கு எதுவும் போட மாட்டாங்க. இப்படியே குளிர் காஞ்சிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து இதுக்கு வந்து இது தேர்தலுக்கு முன்னாடி நடந்த ஒரு சம்பவம் தான். அதுக்கும் ஒரு 5-6 மாதத்துக்கு முன்னாடி நடந்தது தான். இருந்தாலும் அந்த வழக்கு சம்பந்தமாக இப்போ பெங்களூர் ஹைகோர்ட் வந்து ஒரு இதை அனுப்பி நீங்கள் வந்து நேரில் ஆஜராகணும், இல்லைன்னா புடிவாரண்டு போட்டுருவாங்கங்கிற ஒரு நிர்பந்தம் வந்தனால, நெருக்கடி வந்தனால இனிமேல் வேற வழி இல்லைன்னு சொல்லிட்டு நேரில் போய் ஆஜராகி ஒரு 1 லட்ச ரூபா முன்ஜாமீன் பணமும் கட்டி, 1 லட்ச ரூபாங்கிறது அவங்களுக்கு சின்ன அமௌண்ட்டாக இருக்கலாம், ஆனால் கோர்ட்டு நடவடிக்கையில் அது ஒரு பெரிய அமௌண்ட்டு தான். 1 லட்ச ரூபா வைப்பு தொகைன்னு கட்டிட்டு இப்போ ஜாமீன் வாங்கிட்டு வந்திருக்காரு. இது பெங்களூர் ஹைகோர்ட்டில் மட்டும்தான். இன்னும் பல்வேறு, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்னும் பல்வேறு கோர்ட்டுகளில் வந்து இந்த வழக்கு இருக்குது. இந்த வழக்குகளெல்லாம் சேர்த்து தொகுத்து சென்னை டெல்லியில் ஒரே கோர்ட்டில் வந்து பண்ணணும்னு சொன்னதுக்கு தான் அது இன்னும் முடிவு ஆகலை. இன்னும் அது இன்னொரு பக்கம் போயிட்டு இருக்கு. எது எப்படி இருந்தாலும் சனாதன ஒழிப்புங்கிறது வந்து, அதாவது இந்து தர்மத்தை ஒழிப்புங்கிறது இந்த மாதிரி மேடையில். இன்னொன்று, இந்த ஆள் வந்து இவரெல்லாம் வந்து கல்யாணத்தோட கிறிஸ்டினா மதம் மாறி போயிட்டார். அதாவது அவர் பெருமையாக வேற சொல்லிட்டார். கிறிஸ்டினாவை கல்யாணம் பண்ணதுக்காக வேண்டி அது பேரை வேற கிருத்திகாணி மாற்றி ஊரை ஏமாற்றிக்கிட்டாங்க. இதுதான் இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சது. ஆக இவங்க வந்து என்னன்னா, அது இந்து மதத்தை இழுத்து பழித்து பேசுறது வந்து, அதுவும் ஒரு கிறிஸ்தவ மதத்துக்கோ முஸ்லீம் மதத்துக்கோ மதம் மாறி போனவங்க பேசுறது ரொம்ப சர்வ சுதந்திரமா பண்ணிட்டு இருக்காங்க. அது எப்படின்னு எனக்கு புரியல. ஒரு முஸ்லீம் மதத்துல ஏற்கனவே அப்பா தாத்தா காலத்துல ஏதோ ஒரு சந்தர்ப்பத்துல மதம் மாறி இருப்பாங்கல்ல, அவங்க பேசுறதை விட சமீபத்துல மதம் மாறி இருப்பாங்கல்ல, இவங்க காலத்துல மதம் மாறி இருப்பாங்க, இல்ல அப்பா காலத்துல இருந்தா கூட கொஞ்சம் வீரியம் கம்மியா தான் இருக்கு, இவங்க காலத்துல மதம் மாறி இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்க தான் ஏதோ பயங்கரமான ஒரு தீவிரவாதியா மாறிடுறாங்க. அதுவும் இந்து மத ஒழிப்புல நீங்க உங்களுக்கு அந்த மதம் பிடிச்சிருக்குன்னு போயிட்டீங்க, அதில் போய் ஒழிய வேண்டியதானே, அதுல என்னத்த இருக்கு? யாராவது உங்களுக்கு குறுக்க வந்து நின்னாங்களா? தாராளமா போயிட்டு பண்ணி விட்டுட்டாங்கல்ல. நீங்க கிறிஸ்தவ மதம் தான் எனக்கு தேவை, பிடிச்சிருக்குன்னு போயிட்டீங்க. பொண்ணுக்காக மதம் மாறுறது இழி செயல். பொண்ணுக்காகவோ பணத்துக்காகவோ வேறு வேலைக்காகவோ வேறு ஏதாவது ஒரு காரணத்துக்காக ஒருத்தன் மதம் மாறுறான் அப்படின்னா அது மாதிரி ஒரு கேவலம் அசிங்கம் வேற எதுவுமே இருக்காது. உதயநிதிகாரு மாதிரியான ஆட்கள் வந்து அந்த பெண்ணுக்காக மதம் மாறுறாங்க அப்படின்னா இவங்க எந்த நேரத்துலையும் எதுலேயுமே நம்பிக்கையான ஆளா இருக்க மாட்டாங்கிறத புரிஞ்சுக்கலாம், அவ்வளவுதானே. நீங்க சார்ந்த மதத்தை மாத்திட்டு அப்பா அம்மா வச்ச பேரை மாத்துறதுக்கு தயாராயிட்டீங்க அப்படின்னாலே நீங்க எதுலேயும் நம்பிக்கை, உங்ககிட்ட என்ன நம்பகத்தன்மை இருக்க போகுது, என்ன எத்திக்ஸ் இருக்கும் உங்ககிட்ட, என்ன நேர்மைத்தன்மை இருக்கும். இப்போ ஒருத்தர் வந்து இந்த அது மதம் வேற, மதம் சம்பந்தப்பட்ட விஷயத்த நீங்க தீர்மானம் பண்ணணும் அப்படின்னா முதல் சார்ந்த இந்து மதத்துல உள்ள தத்துவங்கள், அதில் உள்ள வேதங்கள், அப்புறம் வந்து இன்னும் உபனிஷத்துகள், இன்னும் மகாபாரத இது மாதிரியான மகாபாரதம், ராமாயணம் மாதிரியான இதிகாசங்கள், இன்னும் எத்தனையோ புத்தகங்கள் எல்லாம் இருக்கு. இதெல்லாம் படிச்சு தத்துவங்கள் எல்லாம் தெரிஞ்சு ஓரளவுக்காவது புரிஞ்சுக்கிட்டு, இதே மாதிரி நீங்க கிறிஸ்தவ மதத்துல படிச்சேன், அதுல இருக்கிறது ஒரே ஒரு பைபிள் தான் இருந்தாலும் நான் தரவை படிச்சேன், அதுல உள்ள தத்துவங்கள், அதுல உள்ள கொள்கைகள் இதெல்லாம் ஒப்பிட்டு பார்த்தேன், ரெண்டையும் பார்க்கும்போது எனக்கு என்னமோ கிறிஸ்தவ மதத்துல உள்ளது உயர்ந்ததா இருக்கு, அதனால நான் ஏத்துட்டு போறேன் அப்படி வந்து உதயநிதி போயிருந்தாருன்னா சந்தோஷப்படலாம். ஒருத்தன் கூட அப்படி போனதா சொல்லவே இல்லை இது வரைக்கும். கிறிஸ்தவராக பிறந்து வாழ்ந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து இந்து மத தத்துவத்தை நான் படித்தேன், ஏன்னா பைபிளை நான் படிச்சுட்டேன், இப்போ இந்து மத கோட்பாடு, இந்த வழிபாட்டு முறை, அப்புறம் வந்து தத்துவங்கள், இதெல்லாம் நான் படிக்கும்போது எனக்கு வந்து அது பிடிச்சி, அதை விட இது நல்லா இருக்கு, அதனால நான் இந்து மதத்துக்கு வந்திருக்கேன்னு சொல்லி அமெரிக்காக்காரனோ இங்கிலாந்துக்காரனோ இல்லை மேற்கு திசை நாடுகளில் உள்ள மக்களும் நிறைய பேர் மேற்கத்திய நாட்டில் உள்ள நிறைய பேர் மதம் மாறி இருக்காங்க அப்படின்னா அது ஒரு லாஜிக் இருக்கு. அவங்க வந்து வேற ஒரு பொண்ணை கட்டி கொடுக்கறதுக்காக வேண்டி, இல்லை ஒரு வேலை தாரேன் வான்னு சொல்றதுக்கோ, இல்லைன்னா வேற ஏதாவது உனக்கு ஜெபம் பண்றேன், உனக்கு நோய் குணமாவட்டுன்னு ஜெபம் பண்ண அதனால நீ மதம் மாறுன்னு சொல்றதுக்கோ வாய்ப்பு இல்லை. அவங்க முழுக்க அந்த தத்துவ ரீதியான ஒரு முடிவு எடுத்தாங்கன்னா அதை ஏற்புடையதா இருக்கலாம். ஆனா இவங்க எதையுமே தெரியாம, சார்ந்த மதத்தை பத்தியும் எதுவும் தெரியாது, கிறிஸ்தவ மதத்தை பத்தியும் தெரியாது, இல்ல முஸ்லீம் மதத்தை பத்தியும் தெரியாது, ஏதோ ஒண்ணு தாரேன்னு சொன்னா, பணம் தாரேன்னு சொன்னா மதம் மாறினேன் அவ்வளவுதான், உனக்கு ஒரு வேலை வாங்கி தாரேன்னு சொன்னா நான் மதம் மாறினேன் அவ்வளவுதான், இல்லைன்னா உனக்கு ஒரு பெண்ணை கட்டி வைக்க லவ் பண்ணேன், அதுக்கு இவன் அவன் வீட்டு பொண்ணுக்கு வீட்டுக்காரங்க எனக்கு நெருக்கடி கொடுத்தாங்க, அதனால நான் போறேன், இது ஒரு குரூப் இருக்கு, முஸ்லீம்ல மதம் மாறுற குரூப் ஒண்ணு கிடக்கு இப்படி, அதனால நான் மதம் மாறுறேன்னு சொன்னேன், அது ஒரு கேட்டகரியா இருக்கு. அதை விட நான் வந்து என்ன நீ மாறினாதான் நம்ம கல்யாணம் நடக்கும்னு ஒரு கிருஷ்ணா இங்கிற கிருத்திகா சொல்றாங்க அப்படின்னா அதை ஏத்துக்கிட்டு ஒரு மடையனா இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் வந்து ஸ்டாலின்கார் வந்து அதை ஏத்துக்கிட்டு போறாருன்னா இவர்கிட்ட என்ன தன்மை இருக்குன்னு நினைச்சு பாருங்க. என்ன ஆண்மை உள்ள மகன் ஒத்துக்கிட்டுறீங்களா இதை? இதுவே தப்பு. இந்த லட்சணத்துல அங்க போய் கிடந்துக்கிட்டு இந்து மதத்தை இழுத்தும் பழித்தும் பேசுறது எந்த வகையில நியாயம்? இந்து மதத்தை ஒழிக்க போறாங்களா? அவங்க அப்பனாலே முடியல, அவங்க தாத்த பாட்டனாலேயே முடியாத ஒரு விஷயம் அது. அதை இவரு போய் ஒழிச்சிருவேன்னு சொன்னார்னா அது என்ன கணக்கு? அதனாலதான் இப்ப வாங்கி கட்டிட்டு இருக்காரு, இப்ப அதனாலதான் அலைஞ்சிட்டு இருக்காரு. இது இதோட முடியாது. இந்த தேர்தல்லையும் இது கொஞ்சம் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் நான் எடுத்துறேன், இந்திய அளவில் இவங்க அதுக்கு பிறகு கும்மிடி பூண்டிக்கு அந்த பக்கம் பிரச்சாரம் பண்றது எல்லாம் ஊபிக்கு மத்திய பிரதேசத்துக்கு போறதாகலாம் இருந்துச்சு. இந்த சனாதன ஒழிப்பு பேச்சினாலேயே மத்திய பிரதேசம் காங்கிரஸ் கையிலேருந்து பாஜக கைக்கு மாறிட்டது. அந்த அளவுக்கு அங்க வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுத்ததுக்கு காரணமே இந்த சனாதன ஒழிப்பு பிரச்சாரம் தான். இருந்தாலும் மறுபடியும் வந்து இவங்க அதுக்கு பிறகு அங்க போய் பிரச்சாரத்துக்கோ எதுக்கு அப்பாவும் போல மகனும் போல ரெண்டு பேருமே அந்த பக்கம் எட்டி பார்க்கலையே. கும்மிடி பூண்டிக்கு அந்த பக்கமே போகலையே. ஏன் கர்நாடகத்துக்கு போக வேண்டியது தானே? ஆந்திராவுக்கு உங்க பூர்வீகம் தானே ஆந்திரா, ஓங்கோல், அங்கெல்லாம் போக வேண்டியது தானே? போய் பிரச்சாரம் பண்ணிருக்கலாமே. தெலுங்குல எல்லாம் பேசுமே தெரியுமா உங்களுக்கு? தெலுங்கெல்லாம் போய் பேச வேண்டியது தானே. ஏன் போகலை அப்படின்னா போனால் கிடைக்கிற ஓட்டும் கிடைக்காம போயிடும், அதான் விஷயம். அதனால போகலை. ஆனால் தமிழ்நாட்டிலையும் வந்து அந்த சனாதன ஒழிப்பு அதோட சேர்ந்து வந்த பிரச்சனை, பல கோவில் இடிப்பு, இவங்க ஆட்சிக்கு வந்த அந்த தாலியர்த்தா மாடல் ஆட்சிக்கு வந்த பிறகு கோவில் நிறைய இடிச்சாங்க. இதெல்லாம் மக்கள் பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. ஓரளவுக்கு பாஜக பக்கம் சாய ஆரம்பிச்சிருக்காங்க. இந்து ஓட்டு வங்கி உருவாயிட்டு இருக்கு. இந்துக்களுடைய ஓட்டு போலரைசேஷன் ஆயிட்டு இருக்கு. தேர்தலில் நம்ம இப்படித்தான் நிலைப்பாடை எடுக்கணுங்கிறதுக்கு 2.6% இருந்த ஓட்டை பாஜகவுக்கு வந்து 11.4% பாஜகவுக்கு மட்டும்தான் தமிழகத்துல இந்த கழிந்த பாராளுமன்ற தேர்தலில் மக்கள் வந்து பெரிய ஆதரவு கொடுத்துருக்காங்க. அப்படின்னா இந்த கிராப் வந்து அடுத்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் ஆட்சி பிடிக்கக்கூடிய அளவுக்கு போகும். 2.6% இல்லை 2% கீழே இருந்த திரிபுரா மாநிலத்துல அடுத்த தேர்தலில், முந்தின தேர்தலில் ஒரு எம்எல்ஏ கிடையாது, ஒரு எம்பி கிடையாது, 2.2% கீழே தான் ஓட்டு சதவீதமே. ஆனா அடுத்த தேர்தலில் ஆட்சியை பிடிச்சு விட்டாங்க. இதுதான் வந்து பாஜகவினுடைய வரலாறு. அப்படி மாற்றம் வரும்போது இப்படிதான் வரும். தமிழகத்திலையும் அதே மாதிரியான ஒரு சூழ்நிலை நோக்கி போகுது. அதுக்கு இங்க முக்கியமான ஒரு காரணமா இருக்குது இவங்களுடைய மத துவேஷம், இந்து மத அழிப்பு, இந்து கோவில் வழிபாட்டை இழிவுபடுத்துறது, கோயில்களெல்லாம் ஆக்கிரமிக்கிறது, கோவில் சொத்தெல்லாம் சூறையாடுறது, கோயிலில் உள்ள நகைகளெல்லாம் வந்து உருக்கி கொள்ளையடிக்கிறது. இந்த மாதிரி எல்லா இதையும் செய்யும்போது மக்களுக்கும் ஒரு இது இருக்குல்ல, சரி நம்ம அடுத்த கட்டமாக நம்ம இப்படி தான் பண்ணானோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு வரும்போது ஆபத் பாந்தவராக வந்து நின்னவர் திரு அண்ணாமலை ஐபிஎஸ். அதனால அவருக்கு மேலே ஒரு நம்பிக்கை ஏற்பட்டதுனால இப்படி வந்திருக்கு. இதெல்லாம் அவங்களுக்கு தெரியுது. இதுக்கு மேலே நம்ம இந்த மாதிரி இந்த பூநூல் அறுப்பு இல்லைன்னா இந்து மத ஒழிப்புன்னு சொல்லி களம் இறங்கினோம்னா இன்னும் நம்ம வந்து ரொம்ப பெரிய, ஏன்னா அவங்களுக்கு கீழே மாற வந்துட்டே இருக்கு. கிட்டத்தட்ட 2021 சட்டமன்ற தேர்தலில் திமுக வாங்கின ஓட்டை விட 10% ஓட்டு இந்த வாட்டி குறைஞ்சிருக்கு. 3 வருஷத்துல 10% ஓட்டை இழந்து போய் நிக்குது திமுக. 13% ஓட்டை இழந்து போய் நிக்குது எடப்பாடி அணி. அவங்க வந்து அதாவது பாஜகவினால தான் வந்து எங்களுக்கு கிறிஸ்தவ ஓட்டு போச்சுது, பாஜகவினால தான் எங்களுக்கு வந்து முஸ்லீம் ஓட்டு போச்சுது, இப்படியெல்லாம் தான் சொல்லிட்டு இருந்தாரு. அதனால விபூதியெல்லாம் அழிச்சிட்டு அலைஞ்சாரு எடப்பாடி பழனிசாமி. நான் ஒன்று சொல்றேங்க, எடப்பாடி வந்து சுண்ணத்தே பண்ணினா கூட முஸ்லீம்கள் உங்களை நம்புற தயாரா இல்லை. நீங்க வந்து சிலுவையே சுமந்துட்டு திரிஞ்சாலும் கூட கிறிஸ்தவங்க உங்களை நம்ப தயாரா இல்லை. நீங்க அந்த அளவுக்கு ஒரு துரோக சரித்திரம் வச்சிருக்கீங்க. எப்படி ஓட்டு போடுவாங்க? ஒரு யோசனை வேண்டாமா? போனீங்க, இப்ப நிரூபிச்சுட்டாங்க. உங்களுக்கு வந்து பாஜகவினால உங்களுக்கு லாபமா இல்ல உங்களால பாஜகவுக்கு நஷ்டமாங்கிறது இந்த பாராளுமன்ற தேர்தலில் அப்பட்டமா மக்களுக்கு தெரிஞ்சு போச்சு. இனிமே என்ன முடியுமோ எடுத்துட்டு போறாரு, அது அவருக்கு சௌரியம். ஏதோ ஒரு நல்லது நடக்கு தமிழ்நாட்டில். அது குறிப்பா இந்த இந்து மதத்தை பின்பற்றவங்க இந்துக்கள் மத்தியில ஒரு பெரிய விழிப்புணர்வு வந்திருக்கு. இது ஒரு முக்கியமான காரணமா நம்ம எடுத்துக்கலாம். அதனால சனாதன ஒழிப்புன்னு பேசினவங்க இனிமே பேசுறதுக்கு வாய்ப்பு ரொம்ப குறைவு. கண்டிப்பா பேசினாங்கன்னா அடுத்த எலெக்ஷன்ல இன்னும் பழைய பயங்கரமான பின் விளைவு அவங்க சந்திக்க வேண்டியங்கிறது அவங்களுக்கு நல்லாவே புரியுது. வரக்கூடிய காலங்களில் இது கொஞ்சம் குறையும். ஆனால் கோர்ட்டு நடவடிக்கையும் ஒரு நல்ல முன்னுதாரணமாக அவங்க முன்னெடுத்துட்டு போறாங்க. இந்த மாதிரி இதுக்கு முன்னாடி பேசாத பேச்செல்லாம் கிடையாது. கி வீரமணியெல்லாம் ஒரு 500 தடவைக்கு மேலே ஜெயிலில் பிடிச்சி போட்டிருக்கணும், தண்டனை கொடுத்துருக்கணும். என்கிட்ட கேட்டால் அவ்வளோ பேச்சு பேசி வச்சிருக்காரு இதுக்கு முன்னாடி கடந்த காலங்களில். சரி பார்ப்போம், இது ஒரு நல்ல மாற்றமாக இருக்குன்னு நான் நம்புறேன்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல உண்மை தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி, நன்றி, வணக்கம்.